ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறை விடப்படுது. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தமிழர் ஒருத்தர் தற்கொலை செஞ்சிருக்காரு. அவர் வேலை பார்த்த கம்பெனிக்கும் அவர் தற்கொலை செய்ததற்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. இந்தியர் ஒருத்தரை கொலை செய்ததற்கு குவைத்திக்கு தூக்கு தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி பல முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் பக்ரீத் பெருநாளினுடைய விடுமுறை தினங்களை அறிவிச்சிட்டாங்க. ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் ஐந்துலேருந்து ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் எல்லாருக்குமே, இதில் குவைத்திகள், வெளிநாட்டவர்கள், காதிமிசால வீட்டு வேலை பார்க்குறவங்க, அதே போல் பாலைவன பகுதிகளில் ஒட்டகம் மேய்க்கிறவங்க முதற்கொண்டு எல்லாருக்குமே இந்த ஐந்து நாட்கள் விடுமுறை அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக ஹோட்டல்களில் வேலை பார்க்குறவங்களுக்குமே இந்த நாட்களில் விடுமுறை விடப்படணும். அப்படி விடுமுறை விடப்படாத பட்சத்தில் அவர்களுக்கான ஓவர் டைமுக்கான அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுத்துடணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்குற நண்பர்கள், நீங்கள் காதி மிசாலையோ ஹோட்டல்கள்லையோ வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய முதலாளிகள் சம்பளத்தை சரியாக ஓவர் டைம் கணக்கு பண்ணி கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணு. அடுத்த செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த குவைத் வீட்டு டிரைவரை அவருடைய முதலாளி குவைத்தியை அடித்து கொலை செய்து பாலைவன பகுதியில் குப்பையில் வந்து வீசிட்டு போயிருந்தார். கடந்த அக்டோபர் மாதம் நடந்த சம்பவத்தில் அடுத்த நாளே அந்த குவைத்தியை வந்து குவைத் போலீஸ் கைது செய்திருந்தாங்க. இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று இதற்கான நீதி அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. குறிப்பாக இது இந்தியர்களுக்கே ஒரு நீதி கிடைச்ச மாதிரி தான். குவைத்தில் நம்ம மேலே யாருமே கை வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதாவது கொலை செய்த அந்த குவைத்திக்கு மரண தண்டனையை நிறைவேற்றும்படி உத்தரவு போட்டிருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய லக்ஸ் லூயிஸ் சட்ட அலுவலகம் மூலமாக குவைத்தில் இருக்கக்கூடிய அல்தோஸ்தூர் சட்ட அலுவலக தலால் அல் தஹி அவர்கள் தான் இதை முன்னின்று நடத்தி இந்த தீர்ப்பை வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இருபத்தி ஒன்பது வயசு விக்னேஷ் தமிழகத்தை சார்ந்தவர் தற்கொலை செய்து குவைத்தில் வந்து இறந்திருக்காரு. குவைத்தில் இந்த வருடம் அதிகமான தற்கொலை வந்து இந்தியர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படிங்கிறது குவைத் அரசாங்கத்திற்கு வந்து புரியலை. அதே போல் இவருடைய உடலை இன்னைக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் மூலமாக சென்னைக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அலிபாய் அவர்கள் தான் இதற்கு முழு வேலைகளையும் செய்து அவருடைய உடல் உடனடியாக இந்தியாவிற்கு போகிறதற்கான வேலைகளை செஞ்சுருக்காங்க. தற்கொலை முடிவுகளுக்கு யாரும் போகாதீங்க, முடிந்த வரைக்கும் வீட்டிற்கு அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்திலிருந்து சென்னை விமான நிலையம் நீங்கள் போகிறீங்கன்னா இனிமேல் டாக்ஸி தேவைப்படாது. காரணம் என்னென்னா, தமிழக அரசு எம்ஏஏ ஒன் மற்றும் எம்ஏஏ டூ அப்படிங்கிற இரண்டு வழித்தடங்களை உருவாக்கியிருக்காங்க. சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் இதற்காக எட்டு பேருந்துகள் பதினைந்து நிமிட இடைவெளியில் இயக்கப்படும். அதாவது பதினைஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா சென்னை விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கத்திற்கும், கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கும் பஸ்ஸு போயிட்டும் வந்துட்டு இருக்கும். அதே போல் சென்னையிலிருந்து அக்கறை, அதாவது ஈசிஆர் சாலையில் இருக்கக்கூடிய அக்கறைக்கு ஏழு பேருந்துகள் வந்து விடப்பட்டிருக்கு. முப்பது நிமிட இடைவெளியில் சென்னை விமான நிலையத்திலிருந்து அக்கறை ஈசிஆர் சாலைக்கும், ஈசிஆர் சாலை அக்கறையிலிருந்து சென்னை விமான நிலையத்திற்கும் பஸ்ஸு முப்பது நிமிட இடைவெளியில் வந்துட்டும் போய்கிட்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னை விமான நிலையத்திற்கு போகிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த தகவல், குவைத் அரச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினரான யோகா பயிற்றுவிப்பாளருமான சேகா அலி அல் ஜாபருல் சபா அவர்களுக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் பத்மஸ்ரீ விருது வந்து வழங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த குவைத்தி தான் அவங்க. இவங்க பத்மஸ்ரீ விருதை பெற்ற முதல் குவைத்தி அப்படிங்கிற ஒரு பெருமையும் பெறுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாராம்தா அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இது வந்து யோகாவை பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், குவைத்தி இதை ஓப்பன் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்காகவே இவருக்கு முக்கியமான விருது வந்து வழங்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, செய்திகள் குறித்த கூடுதல் தகவல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், போய் பார்த்துக்கலாம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.